பயபக்தி என்ற அந்த வாசல் அடைக்கப்பட்டு இருக்கிறது. சில பேருக்கு இறைவனை நெருங்கும் போது ஏற்பட வேண்டிய பணிவு அந்த வாசல் சில பேருக்கு அடைக்கப்பட்டு இருக்கிறது. இதயத்தில் இருந்து புறப்பட வேண்டிய ஆயிரம் ஆயிரம் விசாலமான உயர்வான பாக்கியம் நிறைந்த குணங்களில் சில பேருக்குத்தான் சில வாசல் திறந்திருக்கிறது, பல பேருக்கு பல வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க நினைச்சாலும் திறக்க முடியாது. கோபப்படுறவர்கிட்ட போய் கோபத்தை அடக்க சொல்லுங்க, ஓகேம்பார். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கோபப்பட்டுருவார். பெருமை உள்ளவங்கள்ட்ட போய் பெருமை ஆபத்து, அல்லாஹ்வுடைய ஆடை அதை நீ அணியக்கூடாதுன்னு சொல்லுங்க, சரிம்பார். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவருக்கு பெருமை என்ன வந்துரும். பொறாமப்படுறவர்கிட்ட போய் அந்த வாசலை அடைச்சிருப்பான்னு சொன்னா சரிம்பார். அடுத்து யாராவது கொஞ்சம் விசாலமா இருக்கிறார், ரொம்ப பெரிய ஆளாயிட்டார், அவருக்கு ஒரு